திருவாக்கும் செய் கருமம் கை கூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் வீடும் வெறுக்கும் உருவாக்கும் மாதலால் வானோரும் யானை முகத்தானே காதலால் கூப்புவார் தம் கை. துன்பமதை துளைத்தருளும் குருவே போற்றி. தருமபுரம் ஆதீனம் அவர்களுக்கும் எல்லா சுவாமிகளுக்கும் எஜமானர் சுவாமிக்கும் எனது தந்தை ANK Nallakurunthappa சுவாமி அவர்களுக்கும் எனது இதயபூர்வமான வணக்கத்தை தெரிவித்து கொண்டு, இன்று வாக்கிய பஞ்சாங்கப்படி ஜாதகம் எப்படி கணிப்பது அப்படின்ற தலைப்பு எடுத்திருக்கேன். இந்த தலைப்பில் 14 அதிகாரங்களை கொடுத்துருக்கேன். இந்த 14 அதிகாரங்களும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயம் சம்மந்தப்பட்டது. அவைகளையெல்லாம் தீர்வை பண்ணி கணக்கிட்டு தீர்வை பண்ணி ஜாதகத்தில் அடக்கி இது பண்ணணும். இந்த கால கணிதம் உதயாதி நாளிகை நம்பர் 1. ரெண்டாவது நேரம், அந்நாள் 24 மணி நேரத்தில் எந்த பொழுதில் அவங்க பிறந்தாங்களோ அதுவை கணிப்பது இலக்கணம். அந்த இலக்கணத்தை கணிக்கும்போது அந்த இலக்கணம் இப்போ இந்த மாதம் ஆடி மாதம், ஆடி மாதத்தோடைய இலக்கணம் காலையில் அதிகாலையில் 2 ஹவர் ஆடி மாதத்தையுடைய லக்னம் தான் ஆக்குப்பை பண்ணியிருக்கோம். அப்படி பார்க்கும்போது ஆடின்றது கடக மாதம். கடக மாதத்தில் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 4 பாதம், ஆயில்யம் 4 பாதம், ஆக மொத்தம் 9 பாதங்கள் உள்ள அந்த ராசிக்கு எந்த நட்சத்திரத்தில் சாராம்சம், நட்சத்திர சாரம் எந்த சாரத்தில் லக்னம் இருக்குன்னு பார்க்குறது, அது மூணாவது தலைப்பு. நாலாவது தலைப்பு அன்று நடக்கக்கூடிய நட்சத்திரத்தோடைய ஆதி அந்த பரம நாளிகை அப்படின்றது நாலாவது தலைப்பு. அப்புறம் அந்த சந்திரன் நிற்கும் நட்சத்திரம், அது எந்த சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அந்த நட்சத்திரத்தோடைய ஆதி அந்தம் அன்றைய பொழுது கணிக்கிறது மாதிரி அந்த நட்சத்திரம் என்னன்ட்டு குறிப்பிடுறதுக்கு உள்ளது. அதாவது மேஷத்தில் சந்திரன் இருக்கார் அப்படின்னா நிச்சயமாக அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் வரைக்கும் மேஷ ராசியில் சந்திரன் இருக்காருன்னு அர்த்தம். அதனால நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னு பார்க்குறது. கார்த்திகை 1ஆம் பாதம் கார்த்திகையில் இருக்கார், அந்த நட்சத்திரத்தில் இருக்கார் அப்படின்னா ஒன்றாம் பாதம் வரைக்கும் தான் மேச ராசி. ஒன்றாம் பாதம் முடிஞ்சு 2, 3, 4 வந்து ரிஷப ராசி. அதனால அந்த ராசி எந்த ராசியில் சந்திரன் இருக்கார் அப்படின்றது ஆறாவது தலைப்பு. ஏழாவது தலைப்பு, இந்த சந்திரன் எவ்வளவு கர்ப்பத்தில் செல்லாகி குழந்தை வெளியே வந்ததுக்கப்புறம் எவ்வளவு செல்லாமல் இருக்குது, இருப்பாக இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சி அந்த கண்டுபிடிப்புலேருந்து தசா புத்திகள் அறிகிறதுக்கு தசா இருப்பு கண்டுபிடிக்கணும். அந்த இப்போ அஸ்வினி நட்சத்திரம்னா கேது திசை, பரணி நட்சத்திரம்னா சுக்கிர திசை, கார்த்திகை நட்சத்திரம்னா சூரிய திசை. ஆக இந்த நட்சத்திரம் 9 வெரைட்டியான கிரகங்களுடைய இருப்பு இருக்குது. அது வந்து சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கோ அந்த நட்சத்திரத்துடைய பாதச்சாரத்தை ஒட்டி அந்த ஜாதகத்தில் தசா புத்திகள் எவ்வளவு இருக்குது, எவ்வளவு சென்றுது அப்படின்னு கண்டுபிடிக்கிறது அந்த ஏழாவது தலைப்பு தசா இருப்பு. எட்டாவது தலைப்பு கிரக பாதச்சார அட்டவணை அப்படின்னு பேர். சந்திரனுக்கு எந்த நட்சத்திர பாதத்தில் சாரமாகி இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கிறோம். லக்னம் எந்த நட்சத்திரத்தின் சாரத்தில் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறோம். இது ரெண்டும் போக இன்னும் எட்டு கிரகங்களுக்கு கண்டுபிடிக்கணும். அப்படின்னா சூரியன் எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்குது, செவ்வாய் எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்குது, புதன் எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்குது, குரு எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்குது, சுக்கிரன் எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்குது, சனி பகவான் எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்கார், ராகு எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்கார், கேது எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்காருன்னு அந்த நட்சத்திர சாரங்களை எல்லாம் கண்டுபிடிச்சு அட்டவணைப்படுத்துவதுக்கு பேர் கிரக பாதச்சார அட்டவணை. 2. அது ஒன்பதாவது தலைப்பு ராசி சக்கரம். ராசி இப்போ கிரகச்சார பாதச்சார அட்டவணையிலிருந்து இப்போ கார்த்திகை 1ஆம் பாதம் சனி பகவான் அப்படின்னு போட்டிருந்ததுன்னா கார்த்திகை 1ஆம் பாதம் சனி பகவான் இருக்கார். அவர் மேஷத்தில் அந்த சனி பகவானை ராசி சக்கரத்தில் எழுதணும். அதே கார்த்திகை 1ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நவாம்ச சக்கரத்தில் எங்கே இருப்பார் அப்படின்னு பார்க்குறது 10வது தலைப்பு. அந்த கார்த்திகை 1ஆம் பாதம்ன்றது நவாம்சத்தில் தனுசுலேருந்து என்னென்னா தனுஷ் ராசியிலேயே 1ஆம் பாதம் இருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தை எண்ணும்போது தனுசுல சூரியன் இருக்கிற மாதிரி நவாம்சத்தில் எழுதணும். அதுக்கப்புறம் அது நவாம்ச சக்கரம் 10வது தலைப்பு. 11வது தலைப்பு திரேகான சக்கரம் அப்படின்னு பேர். ஒவ்வொரு ராசிக்கும் 30 பாதம் 30 டிகிரி, அதாவது பாகைகள் உள்ளன. இந்த பாகைக்கு மொத 10 பாகை எங்கே இருக்குது, ரெண்டாவது 10 பாகை என்னென்ன இருக்குது, மூன்றாவது 10 பாகை என்னென்ன இருக்குது. இவைகள் ராசிப்படி மேஷத்திலே இருந்தாலும் முதல் பாகையில் இருக்கிறத எங்கே போடணும்னு ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்குக்கு பேர் திரேகான சக்கரம். ஒரு ராசியை 10 10 30 3 பாகங்களாக பிரித்து 3 அம்சங்களாக பிரித்து அவைகளை போஸ்டிங் பண்ணும்போது அந்த 12 வீடுகளில் எங்கெங்கே அவங்க வந்து பிளேஸ்மெண்ட் ஆகுறாங்கன்னு கண்டுபிடிக்கிறது. அதுக்கு பேர் திரேகான சக்கரம். அது 9 கிரகங்களையும் லக்னத்தையும் போஸ்ட் பண்ணிட்டோம்னா அந்த சக்கரத்துக்கு பேர் திரேகான சக்கரம். அடுத்து இது 3 வந்து ரொம்ப வெரி கேஷுவலாக ஒரு ஜாதகம் கணிக்கும்போது 3 சக்கரங்கள் போடுவாங்க. ஒரு சக்கரம் ராசி சக்கரம், ரெண்டாவது சக்கரம் நவாம்ச சக்கரம், மூணாவது சக்கரம் திரேகான சக்கரம்ன்ற பெயர். இவைகள் போட்ட இந்த திரேகான சக்கரம் எதுக்கு பயன்படுதுன்னா உடம்போடைய அங்கங்களை இப்போ காமிக்கிறதுக்கு அது பயன்படுது. வியாதி வந்தால் என்ன பண்ணணும், அதுக்கெல்லாம் அது பயன்படும். அதுக்காக அந்த திரேகான சக்கரமும் போட்டுறணும். இதை வந்து செய்முறை விளக்கமாக உங்களுக்கு வரும் வகுப்புகளில் சொல்லித்தரப்படும். அப்படி செய்முறை விளக்கமாக சொல்லித்தந்ததுக்கப்புறம் இந்த த்ரீ தின ஸ்பிரிக் அப்படின்னு ஒன்று நான் சொன்னேன். ஒரே நட்சத்திரம் முதல் நாள் இருக்கும், கரண்ட் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கும் இருக்கும். 60 நாளிகைக்கு மேலே ஒரு 62 நாளிகை ஆதியந்தம் பரம நாளிகை இருந்துச்சுன்னா முதல் நாள் ஒரு நாளிகை வரைக்கும் முதல் நாள் இருக்கும், 60 நாளிகை கரண்டு நாளில் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு நாளிகை 62 நாளிகையில் ஒரு நாளிகை வந்து மூன்றாவது நாள் இருக்கும். அதனால இது வந்து திரிதின ஸ்பிரிக் அப்படின்னு பேர். இன்னொன்று அவாயாகம் அப்படின்னு பேர். முதல் நாளுக்கு இன்னைக்கு காலையில் ஸ்டார்ட் பண்ணையிலே ஒரு நட்சத்திரத்துடைய அமைப்பில் ஸ்டார்ட் ஆகிருக்கும். அது வந்து ஒரு நாளிகை வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த நட்சத்திரம் ஆரம்பிக்கும். மறுநாள் அடுத்த நட்சத்திரத்துடைய பேர் இல்லாமல் அதுக்கு அடுத்த நட்சத்திரத்துடைய பேர் இருக்கும் அந்த பஞ்சாங்கத்தில். ஆக இந்த 60 நாளிகைக்குள்ள ஒரு 55 நாளிகை ஆதியந்தம் பரமநாளிகை உள்ள ஒரு நட்சத்திரம் வந்து மாட்டிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்க. காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு நட்சத்திரம் இருக்கும், ஒரு நாளிகை, 1.5 நாளிகை, 2 நாளிகை வரைக்கும் கூட இருக்கலாம். இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த அதுக்கு அடுத்த நட்சத்திரம் ஆரம்பிக்கலாம். அப்படி ஆரம்பித்து அது வந்து மறுநாள் காலையில் வரைக்கும் இல்லாமல் ஏர்லி மார்னிங் வந்து ஒரு ஃபியூ 59 நாளிகை சில்லறையில் அது முடிஞ்சு போயிடலாம். அதுக்கப்புறம் மறுநாள் ஆரம்பிக்கும்போது அதுக்கும் அடுத்த நட்சத்திரம், இந்த நேற்று இன்னைக்கு இருந்த நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரத்துக்கும் அடுத்த நட்சத்திரம் வந்து இருக்கும். அப்போ 3 நாளை ஒரு நட்சத்திரம் தொடாமலே இருக்கும். அப்படி தொடாமல் இருக்கிற அமைப்புக்கு அவயாகம் அப்படி என்று பெயர். அதே போல் இந்த செய்முறை விளக்கப்படி இந்த ஒரு ஜாதகத்தை எப்படி கணிக்கிறதுன்னு வாக்கிய பஞ்சாங்கப்படி கணிச்சு சொல்லப்படும். இப்போ எனக்கு.